நீங்க மாவட்ட செயலாளர் பத்தி கவலைப்படாதீங்க. என்னப்பா சரியா? இங்க இருக்கிற ஒன்றிய நிர்வாகிகள் நீங்க மாவட்ட செயலாளர் பத்தி கவலையே படாதீங்க. ஏன்னா நான் சொல்லிட்டேன், நீங்க தான் ஹீரோ. மாவட்ட செயலாளர் தான் வெறும் டைரக்டர். ஏன்னா சில மாவட்ட செயலாளர், ஏய் என்ன கேட்காம நீ போகக்கூடாது, எனக்கு சொல்லாம நீ அங்க போய் பண்ணக்கூடாது, அதெல்லாம் நீங்க பண்ணாதீங்க. நீங்க மட்டும் பண்ணுங்க, நான் பாத்துக்கிறேன். சரியா? என்னப்பா சரியா? தலையை நல்லா தான் ஆட்டேன். ஏன்னா மறுபடியும் சொல்றேன், ஒன்றிய நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர், நீங்கள் தான் நம் கட்சியினுடைய ஹீரோ, நம் கட்சியினுடைய அடித்தளம், ஃபவுண்டேஷன் நீங்க தான். உங்களை நம்பி தான் என் கட்சி இருக்கு. அந்த வகையில நீங்கள் அந்த பொறுப்பை நீங்கள் அதை உணர வேண்டும். இந்த பொறுப்பு நம்ம வச்சிருக்கிறோம்பா, நம்மளால தான் இந்த கட்சி இருக்குன்னு அந்த பொறுப்பை உண்மைதான் அது. அந்த பொறுப்பை நீங்கள் உணர்ந்து பணியாற்றுங்கள், வேகமாக வேலை செய்யுங்கள், கடுமையாக அங்கே உழையுங்கள். இன்னும் 2 மாசம்தான் இருக்கு. 2 மாதத்துல இந்த சொல்ற இந்த நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பூத் ஏஜென்ட் எல்லாம் பண்ணுங்க. இந்த போராட்டம் 2 போராட்டத்தில் கிராம கிராமமாக போங்க. நிச்சயமாக ஒரு மாற்றத்தை நீங்கள் உங்கள் மூலமாக நம் கட்சிக்கு, நம் இயக்கத்திற்கும், நம் அமைப்புக்கும் வர வேண்டும். அதை நீங்கள் நிச்சயமாக செய்வீர்கள் என்று நான் நம்புகின்றேன். அந்த வகையிலே உங்களை இன்று சந்திப்பதில் எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியான தருணத்திலே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை, புத்தாண்டு வாழ்த்துக்களும் சொல்றேன் நான். அதுக்கப்புறம் பொங்கல் வாழ்த்துக்கள்லாம் இருக்கு. ஆனாலும் அதுக்கு முன்பு இன்னொரு கூட்டம் நம்ம நடத்துவோம். இது பொதுக்குழு கிடையாது, இது ஒன்றிய நிர்வாகிகளுடைய கூட்டம். அதில் அதை நடத்த போகிறோம். அந்த வகையில் நீங்கள் எல்லோரும் கடுமையாக பணியாற்ற வேண்டும். மீண்டும் நான் சொல்கின்றேன், மற்ற இந்த சிக்கல்களுக்கெல்லாம் சிக்கலே கிடையாது, சிக்கலுன்னு எதுவுமே கிடையாது, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அதில் சும்மா போய் அங்கே சிவில் கோர்ட்டு போகணும்னு சொல்லிட்டு சிவில் கோர்ட்டில் 5 வருஷம், 6 வருஷம், 7 வருஷம் கேஸ் நடக்கும். நம்ம சைடில் எல்லாமே வச்சிருக்கிறோம், தெளிவாக இருக்குது. சட்டத்திற்கு உட்பட்ட, நம்ம கட்சி விதிகளுக்கு உட்பட்ட அத்துணையும் நம்மிடம் இருக்கிறது. அதனால யாருக்கும் எந்த குழப்பம் வேண்டாம், எந்த தெளிவான. இன்னும் சொல்ல போனா அவங்க தான் தப்பு பண்ணியிருக்கிறாங்க, அவங்க தான் மாற்றி பண்ணியிருக்கிறாங்க, அவங்க தான் கூட்டம் நடத்த என்னென்னமோ பண்ணியிருக்கிறாங்க. அதை இங்கே சொல்ல போறதில்லை, எல்லாம் வச்சிருக்கிறோம். நம்ம தமிழரசன் அளவுக்கு தெரியும், பாலுவுக்கு தெரியும். அந்த வகையில் அவங்க நீங்கள் எல்லாம் தெளிவாக இருங்கள், களத்தில் இறங்குங்கள். நாம் வெற்றி பெறுகிறோம். இந்த கொடுங்கோல் ஆட்சி, இந்த மக்கள் விரோத ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஆட்சி, ஊழல் ஆட்சி, திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும் நேரம் காலம் வந்துவிட்டது. அதற்கு உங்களுடைய அத்துணை உழைப்பும் அதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். காரணம், நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், நம்ம கட்சிக்குள்ள இருக்கிற குழப்பத்துக்கு காரணம் யாரு? இந்த திமுக. இந்த திமுகவை நாம் வீழ்த்த வேண்டும். களத்திலே வீழ்த்தி இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி இந்த ஆட்சியை துரத்தி அடிக்க வேண்டும் என்று இங்கே இருக்கின்ற அத்துணை பாட்டாளி சொந்தங்கள், அத்துணை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள், வேண்டுகோள், வேண்டுகோள். நீங்கள் எல்லோரும் களத்திலே இறங்கி நாம் எல்லோரும் வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி.